Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் இந்த லக்ஸூரியஸான நியூ ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூப்ளக்ஸ் மாடல் எடுத்திருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக அலாட் பண்ணியிருக்காங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 4400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மொத்தமாக 5 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக கபோர்ட் வசதியோட வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கிச்சன்லாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான மாடுலர் கிச்சன் எடுத்திருக்காங்க. 5 BHK house இது. DTCP approval இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,10,00,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.